வெனிசுலாவினுடைய ஏர் கனெக்டிவிட்டி நமக்கு ஆல்ரெடி தெரியும். வெனிசுலாவை சுத்தி அமெரிக்காவினுடைய கப்பற்படை தயார் நிலையில இருக்கு. இன்னைக்கு கூட ஒரு மூணுல இருந்து நான்கு பேரை கொன்னுட்டாங்க அமெரிக்கா. கேட்டா இல்ல அவங்கெல்லாம் வந்து போதைப் பொருள் மிகப்பெரிய அளவுல கடத்தக்கூடிய நபர்கள், அவங்கள நாங்க தேடி அழித்தோம் அப்படின்னு சொல்றாங்க. வெனிசுலா சொல்றாங்க இல்ல அவங்க அவங்க மீனவர்கள், அவங்கள போய் அழிச்சிட்டே அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. இதே வெனிசுலாவுக்கு எதிராக அமெரிக்கா சீக்கிரமா போர் தொடுக்கும் அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே வெனிசுலாவினுடைய ஒட்டுமொத்தமான பொருளாதாரத்தை நசுக்கும்படியாக அந்த நாட்டை சுத்தி ரவுண்டு போட்டிருக்காங்க, என்சர்க்கிள் பண்ணிருக்காங்க. இப்படி என்சர்க்கிள் பண்ணனால அந்த நாட்டுல எந்த வியாபாரமும் நடக்க மாட்டேக்கு, அவங்களுடைய ஏர் கனெக்டிவிட்டி பிரச்சனையாயிருச்சு, அவங்களுடைய கப்பற்படையா இருக்கட்டும், அவங்களுடைய கப்பல் போக்குவரத்தா இருக்கட்டும், இதெல்லாம் முடங்கி போயிருக்கிறது. அப்போ ஒரு நாட்டுக்கு ஏகப்பட்ட இழப்புகளை உருவாக்கி கொண்டிருக்கிறது அமெரிக்கா. இந்த நேரத்தில் வெனிசுலாவினுடைய மாதுரோ அவர்கள் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போகிறார் அப்படின்னு சொல்லி மேற்குலக நாடுகள் அவங்க இஷ்டத்துக்கு கொஞ்சம் செய்திகளை வெளியிட்டார்கள். பட் கடைசியா இந்த ஏர் கனெக்டிவிட்டி இஷ்யூ அப்படிங்கிறது ரொம்ப பெருசா மாறி இருக்கு. ஸ்ரீலங்காவினுடைய டூரிசம் பெரிய அளவுல பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறது அப்படிங்கிறதும், Ditwah புயல் காரணமாக அங்கு உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை சுமார் ஐநூறாக இருக்கும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகி இருக்கிறது. இலங்கையினுடைய டூரிசம் இப்பதான் கொஞ்சம் மேம்பட்டு வந்திருந்துச்சு. அந்த அட்டாக், அதன் பிறகு வந்த ஏகப்பட்ட நேச்சுரல் டிசாஸ்டர் அப்படிங்கிறதும், அதன் பிறகு இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த புயல், இது எல்லாமே இலங்கையினுடைய டூரிசத்தை பெரிய அளவுல பாதிப்புக்குள்ளாக்குகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. சீனா கிட்டத்தட்ட ஒரு நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் நான் உங்களுக்கு தாரோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. யாருக்குன்னு கேட்டா பாலஸ்தீனியர்கள். பாலஸ்தீனில் நடந்த பலவிதமான தாக்குதலுக்கு உட்பட்ட நபர்கள் அவங்களுடைய மனிதாபிமான அடிப்படையில் அவங்களை மேம்படுத்துவதற்கான ஒரு ஃபண்டா இந்த நூறு மில்லியன் அமெரிக்க டாலர் பயன்படுத்தப்படும் அப்படிங்கிற தகவலை சீனா சொல்லியிருக்காங்க.